ஃபரிஷ்தா என்றால் திருப்தியானவர்கள், மகிழ்ச்சியானவர்கள். திருப்தி தன்மை மற்றும் மகிழ்ச்சி தன்மை, இதில் எது முதன்மையானது? திருப்தி தன்மை முதன்மையானதா இல்லை மகிழ்ச்சி முதன்மையானதா? எது உங்களுக்கு முதல்ல வருதோ அதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு திருப்தி தன்மை நன்றாக வருதுன்னா அதை ஃபாலோ பண்ணுங்க. இல்லை நீங்கள் மகிழ்ச்சி தன்மை உங்களுக்கு ஈஸியாக வருதுன்னா அதை ஃபர்ஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்க. எதை நீங்கள் முதல்ல கடைபிடிக்கிறீங்களோ அப்போ இன்னொன்று தானாக வந்துடும். ஒரு தடவை கேட்கப்படுது, இந்த ஞானம், யோகம், தாரணை, சேவை இந்த நான்கு பாடங்களில் எது முதன்மையான பாடம், எது முதல்ல ஃபாலோ பண்ணணும்? அதுக்கு பதில் சொல்கிறாங்க, எந்த பாடம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கோ அதை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்க. அப்போ எது ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணும்போது மீதம் இருக்கக்கூடிய பாடம் தானாகவே வந்துடும். ஏனென்றால் இப்பொழுது நேரம் இல்லை, நேரம் மிகவும் குறைவாக இருக்குது. அதனால் எந்த பாடம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கோ அதை முதல்ல ஃபாலோ பண்ணுங்க. அதை ஃபாலோ பண்ண பண்ண மிச்சதெல்லாம் தானாகவே வந்துடும். ஃபரிஷ்தா என்றால் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், திருப்தியாக இருப்பார்கள், தன் மீது திருப்தியாக இருப்பார்கள், பிராமண பரிவாரத்தின் மீது திருப்தியாக இருப்பார்கள், டிராமாவின் மீது திருப்தியாக இருப்பார்கள், பாபாவின் மீது திருப்தியாக இருப்பார்கள். ஃபரிஷ்தா என்றால் அவர்களுடைய முகத்துல வந்து ஒரு ஆன்மீக தன்மை, ஒரு ஆன்மீக பொலிவு வந்து தென்படும். அவருடைய முகம் மலர்ந்ததாக காணப்படும். அவர்கள் மூலமாக வைப்ரேஷன்ஸ், அதிர்வலைகள் பரவிக்கொண்டே இருக்கும். இப்போ நம்ம அமர்ந்திருக்கிறோம் அப்படின்னா எந்த மாதிரியான எண்ணத்தில் அமர்ந்திருக்கிறோம், எந்த மாதிரியான உள் உணர்வுல நம்ம அமர்ந்திருக்கின்றோம் என்பதை நாம் சோதிக்க வேண்டும். ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் வந்து செய்கிறாங்க. என்னன்னா, இந்த மேலே அணியக்கூடிய ஒரு ஆடை, இங்கிலீஷில் வந்து ஜாக்கெட்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த குளிர் பிரதேசத்தில் போடக்கூடிய இந்த ஜாக்கெட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு இருபது பேருக்கு கொடுக்குறாங்க. அதில் வந்து பத்து பேர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. பத்து பேர் வந்து ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு பய உணர்வு வந்து ஏற்படுது. ஏன் இந்த பய உணர்வு ஏற்படுதுன்னு வந்து செக் பண்ணி பார்க்கும்போது, அந்த பத்து ஜாக்கெட்ஸ் யாருக்கு கொடுத்தாங்களோ, யாருக்கு அந்த பய உணர்வு ஏற்படுதோ, அந்த பத்து ஜாக்கெட்ஸ் வந்து யாரோடது அப்படின்னா, இந்த பேராஷூட், இந்த பேராஷூட்லேருந்து மேலே குதிப்பாங்க இல்லையா, ஒரு ஹெலிகாப்டர்லேருந்து கீழே குதிப்பாங்க, அப்புறம் பேராஷூட் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அவங்க யூஸ் பண்ண அந்த ஜாக்கெட்ஸ் தான் இவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்முடைய உள் உணர்வுகள் வந்து தன் மீதும் சூழ்நிலைகள் மீதும் ஏன் பொருட்கள் மீதும் அந்த தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. அப்போ மேலேருந்து அந்த பேராஷூட்லேருந்து குதிக்கிறவங்க அவங்களுக்கு நிச்சயமா ஒரு பய உணர்வு இருக்கும். அப்போ அந்த பய உணர்வு வந்து அவங்க அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆடையில கூட அதனுடைய தாக்கம் வந்து ஏற்படுது. அதனாலதான் அந்த ஆடை வந்து இவர்கள் அணியும் பொழுதும் இவங்களுக்கும் அந்த பய உணர்வு வந்து ஏற்படுது. அப்போ நம்முடைய உள் உணர்வு வந்து தன் மீதும் சூழ்நிலைகள், வாயுமண்டலத்தின் மீதும் அப்புறம் பொருட்களின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்துது. நம்ம ஆன்மீக வகுப்புல அமர்றோம் அப்படின்னாலே நமக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் வந்து ஏற்படுது. நம்மளால ஒரு முயற்சி செய்ய முடிகிறதோ இல்லையோ, ஆனா நம்ம வகுப்பின் மீது ஒரு கவனம் செலுத்தும் பொழுது அது வந்து நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஃபரிஷ்தாக்கள் என்றால் கேள்விகளிலிருந்து விடுபட்டவர்கள். ஏன், எதுக்கு, எதனால, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் மனதுக்குள்ள எழாது. அவங்க எல்லா விதமான கேள்விகளிலிருந்தும் விடுபட்டவர்களாக இருப்பார்கள். ஃபரிஷ்தா என்றால் ஒன்று திருப்தியாக இருப்பார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள், எல்லா விதமான கேள்விகளிலிருந்தும் விடுபட்டவர்களாக இருப்பார்கள். புத்தின்ற கம்ப்யூட்டர்ல எப்பவுமே கொஸ்டின் மார்க் வரக்கூடாது, எப்பவுமே ஃபுல் ஸ்டாப் தான் வரணும். அடுத்ததாக அவங்களுக்குள்ள ஹல்ச்சல் இருக்காது. ஃபரிஷ்தா என்றால் இந்த கூச்சம், குழப்பம் இதெல்லாம் வந்து அவங்க வரமாட்டாங்க. ஆடாதவர்களாக, அசையாதவர்களாக இருப்பார்கள், ஸ்திரமாக இருப்பாங்க. இந்த ஃபரிஷ்தாக்களினுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே முதல்ல நம்ம கிட்டேருந்து ரேடியேட் ஆகும், அப்புறம் மற்றவங்கள் மீதும் இந்த தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். ஆத்மா எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த உடலினுடைய கணக்கு வழக்குகள் வரதான் செய்யும். நோய் நொடிகள் வந்தாலுமே ஆத்மா எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்கணும். உடலையும் ஆரோக்கியமாக வைக்க வேண்டும், ஆத்மாவையும் ஆரோக்கியமாக வைக்க வேண்டும். உடலை ஆரோக்கியமாக வைப்பதற்கு மூன்று விஷயங்களில் கவனம் கொடுக்கப்படுகிறது. ஒன்று எக்ஸசைஸ், அதாவது உடல் பயிற்சி. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உணவு முறை, நம்ம எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கிறோமோ அது. மூன்றாவது நல்ல உறக்கம். இது மூணுமே ஒரு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இதுபோல் ஆத்மாவையும் ஆரோக்கியமாக மாற்ற வேண்டும் என்றால் முதலில் இந்த வீணான எண்ணங்களிலிருந்து விடுபட வேண்டும், வீணான விஷயங்களிலிருந்து முக்தி அடைய வேண்டும். இரண்டாவது, எந்த ஒரு விஷயம் நம்மை கவர்ந்திருக்கின்றதோ அதிலிருந்து நாம் விடுபட வேண்டும். எந்த ஒரு விஷயம் நம்மளை இழுக்குது, அட்ராக்ட் பண்ணுது, கவர்ந்து இழுக்குது, அது வந்து நம்மை கீழே தள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இதிலிருந்தும் நாம் விடுபட வேண்டும். ஃபரிஷ்தா என்றால் அனைத்து பிராப்திகளிலும் நிரம்பியவர்களாக இருப்பார்கள். எல்லா ஆத்மா கிட்டேயும் எல்லா பிராப்தியும் இருக்கு, ஆனால் அப்படின்னு சொல்றார். அதாவது ஆனால் என்ற வார்த்தை பாபா கொண்டு வர்றாரு.
மற்றவர்களை பார்க்கிறார்கள், தன்னை பார்ப்பதில்லை. மற்றவங்களுடைய தட்டுல என்ன இருக்குன்றதை பார்க்குறாங்க, தன்னுடைய தட்டுல என்ன இருக்குதுன்றதை பார்க்கறதில்ல. மற்றவங்களுடைய தட்டுல குலாப் ஜாம் இருக்கா, என்னென்ன உணவு இருக்கா, அதை பார்க்குறாங்க, தன்னுடைய தட்டை கவனிப்பதில்லை. அனைத்து குழந்தைகளுக்கும் சர்வ பிராப்திகளுடைய அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றேன். ஆகவே ஃபரிஷ்தா என்றால் அனைத்து பிராப்திகளிலும் முழுமைத்தன்மை பெற்றவர்கள். அப்புறம் பாபா இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு, பிராப்தி இன்மை, பிராப்தி அற்ற தன்மைன்றது பிராமண வாழ்க்கையில இருக்கவே முடியாது அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறார். பரமாத்மாவினுடைய பிராப்திகளில் முழுமைத்தன்மை அடைய வேண்டும், நிரம்பியவர்களாக ஆக வேண்டும். பிரம்ம பாபா ஒவ்வொரு விஷயத்தையும் அலௌகிக்கமாக மாற்றினார். அதே போலதான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு சூழ்நிலையும் அலௌகிக்கமாக மாற்ற வேண்டும், அலௌகிக்க பார்வையில் பார்க்க வேண்டும். அப்புறம் பாபா இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, திருப்தி இல்லாத தன்மைக்கான காரணம் பிராப்திகளில் குறைபாடு இருக்கிறது. அப்பிராப்தி என்றால் நம்ம மனசுல நினைக்கிறோம் இல்லைங்களா, இந்த விஷயம் நடந்திருக்கணும், இது இப்படி நடந்திருந்தா நன்றாக இருந்திருக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள். இல்லை ஒரு எம்டினஸ், மனசுக்குள்ள ஒரு எம்டினஸ் ஃபீல் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் ஹல்ச்சல் வந்து ஏற்படுது, ஸ்திரமான தன்மை இருக்கிறது இல்லை. அதனால தான் மனம் இங்கேயும் அங்கேயும் அலைப்பாய்கின்றது. பிராப்தியற்ற தன்மை, வீணான எண்ணங்கள் இதெல்லாமே நிறைய வருகிறது. பிராப்திகள் என்பது எமர்ஜ் ரூபத்துல இருக்க வேண்டும். பிராப்திகள் எமர்ஜ் ரூபத்துல, அதாவது விழிப்படைந்த தன்மையில இருக்கும் பொழுது அப்பிராப்தியானது மறைந்து விடுகின்றது. அனைத்தும் நிரம்பியவர்களாக அனுபவம் செய்கிறோம். பாபா சொல்றாரு, ஒரு பிராப்தியை வந்து எமர்ஜ் ரூபத்துல கொண்டு வாங்க. ஒரு பிராப்தியை எமர்ஜ் ரூபத்துல கொண்டு வரும்போது அனைத்து பிராப்திகளும் தானாகவே எமர்ஜ் ஆயிடுது. தன்னிடம் கேட்க வேண்டும், நான் திருப்தியாக இருக்கின்றேனா, இல்லை திருப்தி அடைவதற்காக நான் எதை எதையாவது என் வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்றனா, இந்த பொருட்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுது நான் ரொம்ப திருப்தியா இருப்பேன் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோமா அப்படின்றத செல்ஃப் செக் பண்ணணும். அடுத்த கேள்வி தனக்குள்ள என்ன கேட்கணும் அப்படின்னா, எனக்கு எல்லாமே போதும், நான் ரொம்ப திருப்தியா இருக்கிறேன் அப்படின்னு கடைசியில எப்போ நாம உணர்ந்தோம், எப்பொழுது நான் கடைசியில இந்த மாதிரி உணர்ந்தேன், இந்த மாதிரி நான் ரொம்ப திருப்தியா இருக்கிறேன், என் வாழ்க்கையில நம்மகிட்ட எதுவுமே வேணாம், நான் எதை அடைய வேண்டுமோ நான் அதை அடைந்து விட்டேன் அப்படின்னு நான் கடைசியில எப்போ இந்த மாதிரி ஒரு உணர்வுல இருந்தேன் அப்படின்றத நம்மை நாம் சோதிக்க வேண்டும். அடுத்த கேள்வி, ஒமானை நான் கடைபிடிக்கும் பொழுது, சுயமரியாதையை நான் கடைபிடிக்கும் பொழுது அது என்னை மிகவும் லேசானவனாக மாற்றுகிறதா இல்லை சுமை உள்ளவனாக மாற்றுகிறதா அப்படின்றத நம்மை நாம் சோதிக்க வேண்டும். அடுத்த கேள்வி நமக்குள்ள என்ன கேட்கணும் அப்படின்னா, நேரத்தை வீணாக செலவு செய்யும் பொழுது என்னுள் எந்த ஒரு சன்ஸ்காரம் உருவாகின்றது? நான் நேரத்தை வீணாக செலவு செய்கிறேன், டைம் பாஸ் பண்றேன் அப்படின்னா எனக்குள்ள எந்த மாதிரியான சன்ஸ்காரம் உருவாகின்றது அப்படின்றத தன்னைத்தான் சோதிக்க வேண்டும். அடுத்த கேள்வி, அதிக மதிப்புடையது என்பது செல்வமா இல்லை நேரமா?
நேரம் வந்து அதிக விலை மதிப்பற்றதா இல்லை செல்வம் அதிக விலை மதிப்பற்றதா அப்படின்றத சோதனை செய்யணும். நமக்குள்ள அதை கேட்கணும். ஓம் சாந்தி.